பொண்ணு நானு பார்த்து நீயும் போறியோ, பார்க்காம போறியோ, வீட்டுல கடை குட்டி நானு சேட்டை நல்லா பண்ணுவேன்.
வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழனூடாக மீண்டும் ஒரு பதிவு. இந்த பதிவு வந்து இந்த வேலி அடைப்பு தான் பார்க்க போறீர்கள். இது வந்து ஜெர்மன் மொழியில் வந்து சவுண்ட் என்று சொல்லுவார்கள். இந்த வேலியை வந்து எப்படி அடைத்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த பதிவு மூலம் நீங்கள் பார்க்க போறீர்கள். வணக்கம். இந்த பதிவு வந்து வேலி அடைச்சு கொண்டிருக்கிறேன். இந்த வேலி வந்து புது வேலி இல்லை, இது வந்து 2 வருட பழமையானது. இந்த பழசை வந்து வேண்டி கொண்டு வந்து நான் முதல் போட்டிருந்ததும் ஒரு 15 வருடத்துக்கு மேலாக இருக்கு. அதுவும் பாவித்ததைத்தான் வேண்டி போட்டு நான். இதுவும் இப்போ 2 வருடமாக பாவித்ததை இப்போது வேண்டி இருக்கிறேன். வேண்டி இப்போ அடைச்சி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட அரைவாசி திட்டத்துக்கு கிட்ட முடிஞ்சிட்டு. இஞ்சால பாருங்க, இந்த பழசை பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. காற்றுகள் எல்லாம் வந்து முறிஞ்சு இதெல்லாம் நாங்கள் அந்த தொத்து போட்டு அந்த ஒட்டி வச்சிருக்கிற மாதிரி பழையெல்லாம் போட்டு பூட்டி வச்சிருக்கேன். ஆனால் பழுதாக போட்டுது. அதனால்தான் இது வந்து இப்போ தேடி குறைந்த விலைக்கு 150 யூரோக்கு வளம் வேண்டினான். இந்த ஒரு துண்டு வந்து ஒரு துண்டு வந்து 2 மீட்டர் நீளமும் 2 மீட்டர் அகலமும் கொண்டது. இதில் வந்து இப்போ 15 துண்டுகள் வேண்டப்பட்டிருக்கிறது. இனி மற்றது வந்து நான் இனி தேடி வரும்போது வேண்டுவேன். இங்கே மலிவாக வரும்போது அதை வேண்டியிருக்கிறேன். இப்போது கிடைச்சதை இப்போது வச்சு பூட்டி கொண்டிருக்கிறேன். இது வந்து பழசு இப்போ கலட்டி இருக்கு. சிலது வந்து பழசு வந்து பழைய வேலிகள் வந்து பழுது பார்க்க வேண்டும். அதை கலட்டி இருக்குன்னு இப்போ கலட்டி கொண்டு இதில் வச்சுட்டு இது வந்து இப்போ எடுத்த வேலி. இதை கொண்டு இப்போ வச்சு பூட்ட போகிறேன். பாருங்க, இது எல்லாம் செட் பண்ணியாச்சு. பழசெல்லாம் கலட்டி எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு சரியாக வச்சாச்சு. என்ன நீங்கள் இவ்வளோ கெதி குயிக்காக செய்தேன்னு நினைக்காதீங்கோ. எல்லாம் ஏற்கனவே வேலைக்கு செய்துட்டேன். இல்லையாண்டா மினக்கடும்.
இனி வந்து நாங்கள் பூட்ட வேண்டிய வேலை. இப்போ இருக்கா வா கொண்டிருக்கேன் பாருங்க. அப்படி இதுகள் எல்லாத்தையும் வந்து இது வந்து இதை போட்டுட்டு இதை இறுக்கி அட்ஜஸ்ட் பண்ணுறது. இவ்வளோ இவ்வளோ வேலியும் வந்து தனிச்சு தான் போட்டுனான். ஆனால் கொஞ்சம் மினக்கட்டு தான் வேலை செய்வேன். ஏன்னு சொன்னால் தனியாக தானே வேலை செய்கிறது. ஆணியை இப்போ பூட்ட வேண்டிய ஒவ்வொன்றும் மாற்றி மாற்றி ஒவ்வொரு ஆணிகளுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு ஓகே ஆணியை போட்டுனா சரி. பாருங்க. ஆணியை இதையும் பூட்டி ஆனியெல்லாம் பொக்கெட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். எடுத்து கீழே கதி எடுத்து பூட்டு போகிறேன். ஏதாவது கட் பண்ணி இது வந்து இதை வந்து நாங்கள் இப்போ இருக்கணும். ஓகே, எல்லாத்தையும் நல்லா இறுக்கி போட்டு இதுக்குள்ளே வச்சு பூட்டினா சரி. பாருங்க.
பாருங்க, இப்படித்தான் இவ்வளவு வேலியும் வந்து இப்படித்தான் பூட்டினேன். வேலையால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரங்களில் செய்கிறது, தொடர்ந்து செய்கிற இரண்டு நேரங்கள் கிடைக்கும் போது தான் இதை செய்யலாம். பாருங்க எப்படி இருக்குது இந்த பூட்டினா எல்லாம். குறைந்த பணத்தில் எடுத்து இப்படி செய்தால் இது 10 வருடத்துக்கு கிடக்கும். இப்போ இது கிண்டி இருக்குன்னு இதுக்கு வந்து சீமந்து போடணும். கொஞ்சம் சாடியான வளவை கிடக்குது. இது கிண்டி அந்த முதல் மரம் நின்றது, அந்த மரத்தின் வேர் வந்து இதுக்குள்ளே வந்து இருந்து இது கொஞ்சம் அந்த இரும்புகள் கொஞ்சம் வளைஞ்சு போட்டுது. அதனால் நிமித்தி போட்டு நேராக்கி இருக்கிறேன். இப்படித்தான் இந்த வேலியை போட்டிருக்கேன். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. இதோட இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கிராமத்து தமிழன்.